அனைவருக்கும் வணக்கம். மனிதநேய மையம் இந்த பெயரை கேள்விப்படாத இளைஞர்களே இருக்க முடியாது. ஏராளமான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்கிய பயிற்சி நிறுவனம். இதன் தலைவர் Saidai Duraisamy, அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சென்னை மாநகரின் முன்னாள் மேயர். இவரது மகன் Vetri Duraisamy, வயது நாற்பத்தி ஐந்து. இவர் கடந்த நான்காம் தேதி இமாச்சல பிரதேசத்திற்கு தனது நண்பர் திருப்பூரைச் சேர்ந்த கோபிநாத்துடன் சுற்றுலா சென்றிருந்தார். இமாச்சலின் லாகாஸ்பிதி பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் தன்ஜினின் காரில் காசா பகுதியை சுற்றி பார்த்த இவர்கள் சிம்லாவுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் தாறு மாறாக ஓடி இருநூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்து சட்லஜ் ஆற்றில் கவிழ்ந்தது. இதில் கார் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கோபிநாத் படு காயங்களுடன் மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் Vetri Duraisamy குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ஆகையால் அவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வந்தது. தனது மகன் குறித்து தகவல் தெரிவிப்போருக்கு ஒரு கோடி ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என Saidai Duraisamy அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த எட்டு நாட்களாக அவரை தேடும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் ஸ்கூபா டைவிங் செய்யும் நீர்மூழ்கி வீரர்கள் ஈடுபட்டிருந்தனர். முதலில் அவரது உடைகள் மற்றும் செல்போனை கைப்பற்றிய நிலையில் எட்டாவது நாளான நேற்று ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பாறைக்கு அடியில் சிக்கியிருந்த வெற்றி துரைசாமியின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இதனையடுத்து வெற்றி துரைசாமியின் சடலத்தை மீட்டு சிம்லா இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வெற்றி துரைசாமியின் உடல் ஏர் ஆம்புலன்ஸ் விமானம் மூலம் இன்று சென்னை கொண்டு வரப்படுகிறது. பின்னர் இன்று மாலை ஐந்து மணிக்கு பொது அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு ஆறு மணிக்கு கண்ணம்மாப்பேட்டை மயான பூமியில் தகனம் செய்யப்படுகிறது. இப்போது சொல்லுங்கள், நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்னு சொல்றது பொய்தானே? நன்றி.